ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா motivation video தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் தடவை வந்தீங்கன்னா சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன தகவல் சொல்லணும்னு புரியும். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெற்றவர்களுக்காக பிள்ளைகள் தனது ஆசைகளையும் கனவுகளையும் தொலைத்து வாழ்கிறார்கள். ஆனால் சில பெற்றவர்கள் பிள்ளைகளின் ஆசைகளையும் புரிந்து கொள்வதில்லை, பிள்ளைகளையும் புரிந்து கொள்வதில்லை. இது என்ன உண்மைனா, பிள்ளைகள் வந்து எந்த மாதிரி ஆசைப்படணும்னு ஒன்று இருக்குல்ல, அவங்க வந்து அளவுக்கு அதிகமாக ஆசைப்படுவாங்க. அதுதான் வந்து பெற்றவங்க வந்து நமக்கு என்ன வந்து நம்மளோட தேவை என்னவோ அதுக்கு மட்டும் நம்ம ஆசைப்பட்டு நம்ம அதை வந்து அடையணும்னு நினச்சா போதும். அதிகமாக ஆசைப்பட்டு நம்ம வாழ்க்கையில் கஷ்டப்பட வேணாம் அப்படின்னு சொல்லுவாங்க. கணவன் மனைவி. கணவன் தன் மாமியார் வீட்டில் எதிர்பார்க்கும் அதே மரியாதை தான் மனைவியும் தன் மாமியார் வீட்டில் எதிர்பார்ப்பாள் என்று பல பேருக்கு இன்னும் இது புரியவில்லை. கணவன் மாமியார் வீட்டுக்கு போனால் அவங்களுக்கு விருந்து உபசரிப்பே பலமாக இருக்கும். இதுவே நமக்கு அந்த அந்த வீட்டில் ஒரு அடிமையாக தான் நம்ம இருப்போம். நமக்கு வந்து அந்த அளவு மரியாதையே கொடுக்க மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு நமக்கு உள்ள வித்தியாசம் தான், நம்ம வீட்டுக்கு இவங்க வீட்டுக்கு உள்ள வித்தியாசம் அதுதான். நம்மளை வந்து இப்படி கொடுமைப்படுத்துவாங்க. ஆனால் அவங்க வீட்டில் நம்ம வீட்டில் வந்து நம்ம கணவர்மார்களை வந்து அப்படி நல்லா கவனிச்சுப்பாங்க. வீட்டுக்கு ஒருவர் சம்பாதித்து பிள்ளைகளை படிக்க வைத்தது அந்த காலம். வீட்டுக்கு 2 பேர் சம்பாதித்து பிள்ளைகளை LKG கூட படிக்க வைக்க கஷ்டப்படுவது இந்த காலம். நம்ம வாழ்க்கையில் ரெண்டே பிரச்சனை தாங்க. சீக்கிரமாக தூங்க முடியாது, தூங்கினா சீக்கிரமாக எழுந்திருக்க முடியாது. உண்மைதாங்க. நைட்டு படுத்தா சீக்கிரமாக தூக்கம் வர மாட்டேங்குது, காலையில் ஏந்திரிக்கவே மனசு வர மாட்டேங்குது. குழம்பு வைக்க தெரியாத மனைவிகளை விட இன்றைக்கி என்ன குழம்பு வைக்கிறதுன்னு குழம்புற மனைவிகள் தான் இங்கே அதிகம். ஆமாங்க, போய் கிச்சனுக்குள்ளே நின்றுட்டு இன்றைக்கி என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறது தான் நாங்கள் நமக்கு அதுவே பெரிய யோசனையாக இருக்குது. மாமியார்ஸ் யூனிவர்சல் ரூல் பார்த்துங்க. அவங்க புருஷனும் அவங்க பேச்சை தான் கேட்கணும், என் புருஷனும் அவங்க பேச்சை தான் கேட்கணும், என் பையனும் அவங்க பேச்சை தான் கேட்கணும். இது என்ன நியாயம்? நீங்களே சொல்லுங்கள் பாருங்கள். ஆக மொத்தம் மாமியார் பேச்சை மட்டும் தான் வீட்டில் இருக்கிறவங்க எல்லோரும் கேட்கணும். அவங்கவுங்க ஒய்ஃபு பேச்சை வந்து அவங்கவுங்க இது கேட்கக்கூடாது. இவங்க புருஷனும் இவங்க பேச்சு தான் கேட்கணும், நம்மளோட புருஷனுக்கு இவங்க பேச்சு தான் கேட்கணும், நம்ம பையனும் இவங்க பேச்சு தான் கேட்கணும். இதெல்லாம் என்ன நியாயம்? நீங்களே சொல்லுங்கள் பாருங்கள். சரிங்க நண்பர்களே, இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. இந்தமாதிரி motivation video பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஓகே நண்பர்களே, அடுத்த ஒரு நல்ல வீடியோ பதிவுடன் வருகிறேன். ஓகே, பாய் நண்பர்களே, நன்றி, வணக்கம்.